வணக்கம். இன்று மூன்று நிமிடம் முப்பத்தி ரெண்டாவது நாள் இன்று மூன்று நிமிடம். இப்போ நம்ம வந்து பெட்ரோல் டீசல்லாம் நூறுரூவாயை தாண்டி போயிடுச்சு, பெட்ரோல் டீசல் எல்லாமும் விலை கூட போயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லின்னு இருக்கோம். இருந்தாலும் பெட்ரோல் டீசலோட உபயோகம் குறையவில்லை. உபயோகம் வந்து நிறையா இப்போ பெட்ரோல் டீசல் தான் வேண்டியிருக்கு. இப்போ டூ ஸ்கூலுக்கு பஸ்ஸில் போயிருந்தவா எல்லாமே வெளியில் ஸ்கூலுக்கோ அல்லது அலுவலகத்துக்கு செல்கிற லேடிஸ் எல்லாமே எல்லாருமே ஸ்கூட்டர் வாங்குகிறா. ஸ்கூட்டர் தயாரிப்பாளருக்கும் விற்பனை ஆகுது, பெட்ரோல் போட்டுன்னு தான் போகிறா. அப்படிங்கும்போது பெட்ரோல் ஒரு அத்தியாவசிய பொருளாக தான் இருக்குது. விலை கூடங்கிற மாதிரியே நம்ம போட்டு இல்லைன்னா நம்மளால் முடியல. இங்கேருந்து ஒரு கடைக்கு போகணும், ஒரு பர்லாங்க இருந்தால் கூட அதுக்கு டூ வீலர் வேண்டியிருக்கு. லாங்கில் போகிறவாளுக்கு என்ன, லாங்கில் போகிறவாளுக்கு கார் வேண்டியிருக்கு. டூ ஃபோர் வீலரோ காரோ இல்லை வேனோ கல்யாணம் கார்த்திக்கு போகிறதுக்கு வேண்டியிருக்கு. இப்போ ஸ்கூல் எல்லாமே நிறையா ஸ்கூல்கள் கான்வென்ட்ஸு, எல்கேஜி யூகேஜி கான்வென்ட்ஸ்லேருந்து பெரிய பெரிய ஹையர் செகண்டரி ப்ளஸ் டூ வருதுக்கு மற்றும் காலேஜு, எல்லா காலேஜஸ்களும் பார்த்திங்கன்னா காலேஜ் திறந்தான்னா அவள்கிட்ட ஒரு பத்து பஸ்ஸு விட்றா. அந்த பத்து பஸ்ஸுக்கும் பெட்ரோல் போட வேண்டியிருக்கு. இப்போ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அழைச்சின்னு வரதுக்கு முன்னெல்லாம் பஸ்ஸுக்கு நிற்போம், பஸ்ஸு கிடைக்கலன்னா போக முடியாது, லேட்டுன்னு சொல்லுவோம். காலேஜுக்கெல்லாம் போகிறதுனா பஸ்ஸு போகணும், கிராமத்துலேருந்து வர்றதுன்னா போக வேண்டியிருந்தது. அந்த ஒரு பஸ்ஸை விட்டா இல்லை தொங்கிட்டு போவா பஸ்ஸில். இப்போ வந்து டூ வீலரும் ஃபோர் வீலர் எல்லாமே எலாபரேட் ஆனதுனால அதோட உபயோகத்தை வந்து தவிர்க்க முடியாத ஒன்று அதிகம்தான் ஆகிட்டுருக்கு. டே பை டே வந்து உபயோகிப்பாளர்களும் அதுக்கு அதிகரிச்சுன்னு வரா. அது தவிர apart from that auto, motor cycle, scooter, தினுசு தினுசான வகைகள் இரட்டை ரெண்டு சக்கரம் டூ வீலர்ஸில் வருது. அதுக்கு பெட்ரோல் போட்டுட்டு அதுக்கு லைசன்ஸ் கட்டிட்டு ஹெல்மெட்டு போட வேண்டியிருக்கு. எல்லாம் மீறியும் இருந்தாலும் டூ வீலருங்கிறது ஃபோர் வீலருங்கிறது ரொம்ப அத்தியாவசியமாக போயிடுது. நடந்து இன்னும் தனியாக வேணால் கொண்டு வந்து டூ வீலரில் கார்லலாம் போயிட்டு வந்து நடக்கணும்னு சொல்லிட்டு வீட்டை சுற்றியோ கிரவுண்டை சுற்றியோ வாக்கிங்னு தனியாக போகிறாளே ஒழிய ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு ரெண்டா பக்கத்தில் அரை கிலோமீட்டர் தான் இருக்குன்னா அது போய் நடந்து போய் ஒரு ஏதாவது சாமான்கள் வாங்கிட்டு வருவோம். அது என்ன இப்போ குழந்தைகளாகட்டும் பெரியவாளாகட்டும் யாரும் போக மாட்டேங்கிறா. டூ வீலர் எடு ஃபோர் வீலர் எடுங்கிறா. இப்போ அப்படி போயின்னு இருக்கு. அதனால பெட்ரோல் வந்து டீசலோட உபயோகம் அதிகரிச்சுன்னு தான் போகிறது, ஒன்றும் குறைவு இல்லை. அதனால நம்ம அதை சொல்ல முடியாது. இது சுற்றுப்புற சூழலையும் கெடுக்காமல் நல்ல கலப்படமாக உள்ள எண்ணெயெல்லாம் போடாமல் பெட்ரோல் டீசல் இப்போ டீசல் எல்லாமோ போட்டுட்டு நம்ம ஓட்டி உலகத்துக்கு உள்ள மக்களுக்கும் நன்மை வைக்கக்கூடிய வகையில் போயிருந்தால் அது ரொம்ப நல்லாயிருக்கும். நிறையா கார்கள், வேன்கள் இதெல்லாம் போக வேண்டியிருக்கு. வேலைக்கு போகிறவ லாங்லேருந்து வரான்னா ரெண்டு பஸ்ஸு பிடிச்சி டயத்துக்கு வர முடியாது. அது வந்து சாஃப்ட்வேரில் இருக்கிறவெல்லாம் வந்து டயத்துக்கு போய் ஆகணும். Day and night twenty four ஹவர்ஸும் அவெல்லாம் வேலை பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் அது இப்போ எசென்ஷியலாக இருக்குது பெட்ரோல் டீசலுங்கிறது, it is one of the essential. அதேமாரி ஈபியும் அப்படி தான். ஈபி மின்சாரமும் வேண்டியிருக்கு, பெட்ரோலும் வேண்டியிருக்கு. ரெண்டும் இல்லாமல் இப்போ வ உலகம் இயங்காது போல இருக்குது. இன்னும் பேட்ரி காரு, சோலார் காரு எல்லாமே வந்துட்டுருக்கு. இப்போ இயற்கை மின்சார இதை சூரிய ஒளி மின்சாரத்துலேருந்து பயன்பாடு வருது. அதையும் நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்க போகிறோம். ஆனால் எவ்வளோ நாளைக்கு இது பெட்ரோல் கிடைக்குமோ என்ன. இயற்கை பூமாதேவி அது துபாயில் வரட்டும், குவைத்தில் வரட்டும், வெளிநாடுலேருந்து இறக்குமதி பண்ணக்கூடியதாக இருக்கட்டும், கச்சா எண்ணெய் பூமாதேவி கொடுத்துட்டுருக்கிற வரைக்கும் ஓடும். நிலக்கரியாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே இயற்கை தந்த பொருள்கள்லாம் பெட்ரோலு ப டீசலுக்கு உள்ள குருடாயிலேருந்து மலைகள்லாம் இப்போ உடச்சி ஒரு பக்கம் மலைகள்லாம் கல் கப்பி கிரானைட்ஸு அது இது பாலிஷ் போட்டு இப்போ முன்னெல்லாம் சாதாரணமாக வீடெல்லாம் இருக்கும். இப்போ இதில் பேசிகிட்டே அதை போக வேண்டாம். மணி மூணு நிமிஷங்கிறது நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. அதனால வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சிக்கனமாக இருக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சிக்கனமாக இருந்து பெட்ரோலை உபயோகப்படுத்தணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி.